வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். திமுகவினுடைய முக்கிய பிரமுகர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில இணைந்திருக்கக்கூடிய நிகழ்வு என்பது பெருமளவுல பேசப்படக்கூடிய ஒரு நிகழ்வா மாறி இருக்கு. என்ன நடந்ததுன்றத விரிவா பார்ப்போம் வாங்க. திமுகவால திமுகவே கெட்டு போகக்கூடிய ஒரு சூழல் என்பது தற்போது அமைந்திருக்கின்றது. வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு விவகாரத்துல திமுகவினுடைய மெத்தன போக்கானது வன்னியர் சமுதாயத்தை சார்ந்து திமுகவில் பயணித்த வன்னியர்களுக்கு தற்போதுதான் பெருமளவுல ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா விழுப்புரம் மாவட்டம் மாத்தூர்ன்ற பகுதி, இந்த பகுதியில அந்த கிராமத்துல இருக்கக்கூடியவங்க பெருமளவு வாக்களிக்கக்கூடிய கட்சியா அவங்க தேர்ந்தெடுத்தது இத்தனை ஆண்டு காலமா திமுக மட்டும்தான். ஆனா அந்த கிராமத்துல அந்த அத்தனை பேருமே என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா தற்போது திமுகவை விட்டு வெளியேறி பாட்டாளி மக்கள் கட்சியில தங்களை இணைச்சிருக்கிறாங்க. கட்சியில இணையிறது ஒரு பெரிய விஷயமா, அதை வந்து பெரிதுபடுத்த பேச வேண்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டா நிச்சயமா பேசிதான் ஆகணும். காரணம் என்னன்னா எந்த கட்சியில இருந்து எந்த கட்சியில இணையறாங்க, ஏன் இணையறாங்க, என்ன காரணத்துக்கு இணையறாங்க அப்படின்றதுதான் ரொம்ப முக்கியம். இத்தனை ஆண்டு காலமா திமுகவுல வன்னியர்கள் ஒரு வாக்கு வங்கிகளாக மட்டும்தான் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை மெல்ல மெல்ல வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் புரிந்து கொள்ள தொடங்கியிருக்கிறார்கள். அதன் விளைவாக தான் இந்த மாத்தூர் கிராமத்தை சார்ந்த நூற்றிற்கும் மேற்பட்டோர், ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர்னா பரவாயில்ல, அது ஒரு பெருசா பேச வேணாம், ஆனா நூற்றிற்கும் மேற்பட்டோர் அந்த கிராமத்துல இருக்கிறவங்க திமுகவே எங்களுக்கு வேண்டாம், இத்தனை ஆண்டு காலமா நாங்க ஓட்டு போட்டது போதும், ஏன் வீட்டு புள்ள படிக்கணும் மேல வரணும்னா நாங்க வந்து இடஒதுக்கீடு கேட்கிறோம், அதை இந்த அரசாங்கம் கொடுக்க மாட்டேங்குது, இந்த ஸ்டாலினை கொடுக்க மாட்டேங்கிறாரு, அப்புறம் எதுக்கு இந்த கட்சியில நாங்க பயணிக்கிறோம்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியில தைலாபுரத்துல ஐயாவை சந்திச்சு இணைஞ்சிருக்கிறாங்க. இது வந்து மிக முக்கியமான ஒரு விடயமா கருதப்படுகின்றது. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பகுதியில இருக்கக்கூடிய ஒன்றிய செயலர் அல்லது மாவட்ட செயலருடைய தலைமையில அவங்க எல்லாமே வாங்க, நாங்க ஐயாவை பார்க்கணும், எங்களுடைய மனக்குமுறலை ஐயா கிட்ட சொல்லணும், எங்களுடைய ஆதங்கத்தை ஐயா கிட்ட சொல்லணும்னு தைலாபுரம் தோட்டத்துக்கு வந்து தங்களை இணைச்சிருக்கிறாங்க. இது ஒரு நிகழ்வு. இது போலவே இன்னொரு நிகழ்வுமே நடந்திருக்குது தருமபுரி மாவட்டத்துல. என்னன்னாக்க நேற்றைய தினம் தருமபுரி மாவட்டத்திலிருந்து இரண்டு வாகனங்கள் தைலாபுரம் தோட்டத்தை நோக்கி வருது. அந்த இரண்டு வாகனங்கள்ல பார்த்தோம் அப்படின்னாக்க பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்களும் பழங்குடியின சமுதாயத்தை சார்ந்தவர்களுமே வராங்க. அவங்க வந்து ஐயா கிட்ட ஏதாவது கோரிக்கை வைப்பாங்க, இல்ல ஏதாவது வேண்டுகோள் விடுப்பாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த தருணத்துலதான் பட்டியல் சமுதாய மக்கள் மற்றும் பழங்குடியினத்தை சார்ந்த மக்கள் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா தங்களை கட்சியில இணைச்சிருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியில தைலாபுரம் தோட்டத்துல ஐயாவுடைய முன்னிலையில இணைச்சிருக்கிறாங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிரமுகர்கள் எல்லாமே நேத்திக்கு உடன் வந்து இந்த நிகழ்வு என்பது நடந்திருக்கின்றது. அவங்கள்ட்ட நாம கேட்டோம், எதுக்காக நீங்க வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில இணைந்தீங்க, இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில இருந்தீங்கன்னு சொல்லக்குள்ள திமுகவுல பாதி பாதி பேர் இருந்திருக்கிறாங்க, அதிமுகவுல இருந்திருக்கிறாங்க, அமமுகவுல இருந்திருக்கிறாங்க, பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த சிலர் குறிப்பிட்ட சில கட்சிகளுமே இருந்திருக்கிறாங்க. அவங்க சொன்ன காரணம் என்ன தெரியுமா? இப்போ திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து அண்மையில ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியை நாங்க பார்த்தோம். அந்த பேட்டியை பார்த்தது உடனே நாங்க இனிமேட்டு இந்த கட்சியிலலாம் இருக்கக்கூடாது, இவங்கெல்லாம் வந்து எதுவும் செய்ய மாட்டாங்க போக மாட்டாங்கன்றதை உணர்ந்து நாங்க வந்து இன்னைக்கு பாமக இணைஞ்சிருக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன காரணம் ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுகின்றது. பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த ஒருவரை முதலமைச்சராக ஆக்குவேன் என்று திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதன் பின்பு என்ன சொன்னாரு? திமுக காரன் அதிமுக காரங்கெல்லாம் வந்து இதை சொல்லுவாங்க, அதை சொல்லக்கூட மாட்டாங்க, சொன்னாலும் அதை செய்ய மாட்டாங்க, இத்தனை ஆண்டுகளா அவங்க எதுவுமே செஞ்சதும் கிடையாது, ஆனா நாங்க செய்வோம்னு சொல்லிட்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. யாருமே இது வரைக்கும் இப்படி சொல்லல, யாருமே எங்களுக்கான தலைவரும் நாங்க சொல்றவங்க கூட அந்த மாதிரியான ஒரு கோரிக்கையை வேண்டுகோளை முன்வைத்து இது வரைக்கும் பேச கிடையாது, இது வரைக்கும் முழங்க கிடையாது. அப்படியாக இருக்கக்கூடிய இந்த தருணத்துல திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசியது எங்களுக்கு மிகப்பெரிய அளவுல அஹ் மனசுல ஒரு சந்தோஷத்தை எழுப்பிச்சு. அதனாலதான் நாங்க உடனே என்ன பண்றோம்னா, எந்தெந்த கட்சியிலலாம் இதுக்கு முன்னாடி இருந்தோமோ அங்கெல்லாம் போயிட்டு நாங்க இனிமேட்டு உங்க கட்சியில இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு நாங்க ஐயாவை பாக்குறதுக்காக தோட்டத்துக்கு வந்து நாங்க பாமகல இணைஞ்சிட்டோம்னு சொல்லிட்டு அவங்களுடைய அந்த உள்ள பூரிப்பை பகிர்ந்துக்கிட்டாங்க. ஒரு சின்ன சின்ன நிகழ்வு ஒரு மிகப்பெரிய மாற்றமா இங்க உருவெடுக்க தொடங்கி இருக்கிறது. ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய பலருமே இப்போ திமுகவுல இருந்து வன்னியர்கள் வெளியேறி பாமகவை ஆதரிக்க தொடங்கி இருக்கிறார்கள். இந்த செய்தியானது அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்ட பிரமுகர்கள் இருப்பாங்கல்ல திமுகவுல, அவங்களுடைய ஊடாக திமுகவுடைய தலைமைக்குமே சென்றிருக்கிறதா. இதனால அவங்க ஒரு அதிருப்தியிலையும் ஒரு அதிர்வையுமே ஏற்படுத்தியிருக்கிறதா சொல்றாங்க. அதாவது இந்த நூறு பேரு, தருமபுரில ஒரு ஐம்பது பேர், அது கிடையாது, அது மட்டும் கிடையாது, அது கிடையாதுனால அது மட்டும் கிடையாது, இது போல ஒவ்வொரு பகுதியிலுமே நடந்துகிட்டு இருக்குது. இப்ப தொகுதி செயலாளர்கள் நியமனம் பண்றதுக்காக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த நிர்வாகிகள் குழு மூலை மூலம் போயிட்டு இருக்கிறாங்க. நிறைய இடங்கள், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தருமபுரி, கோவை, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய முப்பத்தி ரெண்டு மாவட்டமே போயிட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா. முப்பத்தி ரெண்டு மாவட்டத்திலுமே பாமகவினுடைய நிர்வாகிகள் போகக்குள்ளெல்லாம் பிற அரசியல் கட்சியில இருக்கிறவங்க தங்களை பாமகவில் இணைத்துக் கொள்கிறார்கள். இதுல எந்த அரசியல் கட்சியை சார்ந்தவங்க பெரிதுமா பாமக இணையறாங்கன்னு சொல்லிட்டு ஆய்வு பண்ணக்குள்ள தெரியுது, திமுகவை சார்ந்தவர்கள் தான் அதிகபட்ச நபர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில தங்களை இணைத்துக் கொள்கிறார்கள். இது போல பல்வேறு மாவட்டத்தினுடைய செய்தியானது பாமகவுக்கு திமுக காரங்கெல்லாம் போறாங்கன்ற செய்தியானது திமுகவினுடைய தலைமைக்கு தெரிய வரவே, என்னடா இது இப்படி நான் போயிட்டு இருக்குது, இப்படி போனா நமக்கு ஒரு பெரிய அளவுல இல்லைனாலும் ஒரு சின்ன அளவுல ஒரு மைனஸா ஏற்படுறதுக்கு தற்போதைக்கு வாய்ப்பு இருக்கு, இது சின்ன அளவுல இருக்கிற நாளைக்கு பெரிய அளவுல மாறிச்சுன்னா பெரிய அளவுல மைனஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க அடுத்த கட்ட நகர்வு நோக்கி போயிட்டு இருக்கலாங்களாம். எது எப்படியாக இருந்தாலும் தெளிவாக வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், பிற சமுதாயத்தை சார்ந்தவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சியை ஜாதி கட்சி அப்படின்னு சொல்லிட்டு பன்னெண்டு ஆண்டு காலமா முத்திரை குத்தி வைத்திருந்தவர்களுடைய முகத்திரை என்பது தற்போது கிழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
இதை நீங்கள் உணர வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். பட்டியல் சமுதாயத்திற்கு நாங்கள் தான் பாதுகாவலர்கள் என்று சொல்லக்கூடியவர்களெல்லாம் உங்களை வெறும் வாக்கு வங்கியாக மட்டும்தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் முற்றிலுமாக உணர வேண்டும். அதுபோல வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நீங்க திமுகவில் பயணிச்சாலும் அதிமுகவில் பயணிச்சாலும் என்ன பண்ணுவாங்க, உங்களுக்காக எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஜஸ்ட் பேசுவாங்க, ஆஹ் நாங்க அப்படி நாங்க இப்படின்ட்டு. ஆனா அவர்களால் ஏதேனும் இந்த சமுதாயத்திற்கு நடக்குமா, ஏதேனும் ஒரு மாற்றம் முன்னேற்றம் எடுப்போமா என்று கேட்டால் நிச்சயமா துளியும் கிடையாது. இதை வன்னியர் சமுதாயம் முழுமையாக முற்றிலுமாக உணர்ந்து அறிந்து தெளிந்து புரிந்து மருத்துவர் ஐயா அவர்களின் பின்னால் நடைபோடுவோம் என்று கூறிக்கொண்டு, இன்னும் எண்ணற்ற பல்வேறு மாற்றங்கள் இந்த மண்ணில் நிகழ்வது உறுதி என்று மீண்டும் கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.